மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல Guru Adisara Peyarchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். திருக்கணிதப்படி அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை 7:42 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்ச ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 5:25 மணி அளவுல மீண்டும் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். வாக்கியப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி 22ஆம் தேதி 8 நாட்களுக்கு முன்பாகவே 8ஆம் தேதி புதன்கிழமையில மாலை 6:45 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 22ஆம் தேதி டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமையில காலை 5:54 மணிக்கு கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியில பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட திருக்கணிதப்படி 48 நாட்கள் உச்சராசியிலையும் வாக்கியப்படி 75 நாட்கள் அதிசார Guru Peyarchi நடக்குது. அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புரட்டாதி 4வது பாதம் உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்துல பிறந்த மீனராசி அன்பர்களே, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இது வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து இந்த அதிசார பயிற்சியின் மூலமாக 5ஆம் இடத்துக்கு வராருங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இடம். அந்த ஸ்தானத்துல குரு பகவான் வந்து உங்க ராசியை இனிமே பார்வையிடுகிறார். இந்த 48 நாட்களும் அதிசார பயிற்சியில இருக்கக்கூடிய 48 நாட்களுக்குமே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய முயற்சிகளிலே வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பூர்வ புண்ணியத்துல இருந்த பிரச்சனைகளை நீக்கி விடுவார். மேலும் இதுவரைக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கிவிடும். குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் தீரும். இது வரைக்கும் உங்களுக்கு விரோதம் பாராட்டியவர்கள் அனைவருமே உங்களுக்கு நட்போடு இருக்க போறாங்க. இனிமேல் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை இந்த Guru Peyarchi மூலமா நீங்க கிடைக்க பெறுவீங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே உங்களுடைய ராசியில சனி பகவான் இருக்கிறது வேலை பளு உங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும். எல்லா காரியமும் தாமதமா நடந்திருக்கும். ஆனா இந்த தாமதங்கள் எல்லாம் இப்போ விலகும். இனிமே உங்களுடைய காரியங்கள் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். படித்த மாணவர்கள் எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சயமா வெற்றி பெறுவாங்க. இதுவரையில திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் உங்களுக்கு கைகூடும். இந்த 48 நாட்களுக்கு திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த குரு பகவான் 4ஆம் இடத்து பலனையும் சேர்த்து தருவார் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த அதிசார பயிற்சி 4ஆம் இடத்து பலனையும் சேர்த்தே தான் தரும். அப்போ இந்த Guru Peyarchi யின் மூலமாக தாயின் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், மருத்துவம் கிடைச்சி நல்ல ஆரோக்கியம் அடைவாங்க.
நண்பர்கள் உறவினர் மூலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அவர்களும் நட்பு உங்களுக்கு பாராட்டுவாங்க. உங்களுடைய ராசியில சனி பகவான் இருக்காரு. ஆகவே சனி விரையாதிபதியாக இருக்கிறதால செலவினங்கள் அதிகமா இருக்கும். ஆனா சனியில் குரு பார்வை இருக்கின்ற காரணத்தால நிச்சயமா விரயங்கள் சுப விரயங்களாகவே இருக்கும். விரயஸ்தான லாபஸ்தான அதிபதியான சனி பகவான் உங்க ராசிக்கு வர்றதால எவ்வளவு லாபம் வந்தாலும் அதற்கான விரயங்கள் இருக்கும். நீங்களாகவே சுப விரயம் செய்து விட்டால் வீண் விரயங்கள் இல்லாம உங்களால பார்த்துக்க முடியும். அடுத்தது 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே நல்ல பாக்கியங்கள் இருக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் செய்வீங்க. நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை விரைவில் கிடைக்கும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு நிச்சயமாக நிலைக்கும். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல குரு பார்வை இருக்கு. தொழில் துறையில நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்வீங்க. நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. லாபஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறது உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கும் இளைய சகோதரருக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்களால் இருந்த பிரச்சனைகள் விரைவில் தீங்கிவிடும். இதுல கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. உங்களுடைய ராசியிலையும் குரு பார்வை இருக்கு. அப்போ உங்களுக்கு இதுவரைக்கும் நீங்க செஞ்ச பூஜைகளுக்கான பலன்கள் இனிமே உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் தெய்வ காரியங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த பதவி, அதற்கான பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நீங்க காலகாலமாக அனுபவிக்க முடியும். அதன் மூலமாக தெய்வ ஸ்தலங்களுக்கு நன்மைகள் செய்து அந்த புண்ணியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு வருகின்ற காரணத்தால இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் வலிகள் குறையும். வேலை பளு அதிகமா இருந்தா அத்தனை வேலையும் செய்யக்கூடிய அந்த பலம் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வேறு இடங்களுக்கு மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா டிரான்ஸ்பர் கிடைக்கும். அதன் மூலமாக பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு ஏற்கனவே 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது. பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நீங்க நன்மைகளை பெறுவீங்க. ஆனா வெளியிடங்கள்ல சாப்பிட்றத நீங்க ஓரளவுக்கு தவிர்த்துக்கணும். நீங்க வெளியிடங்கள்ல சாப்பிட்றது மட்டுமே உங்களுக்கு நோயை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக வெளியிடங்கள்ல சாப்பிட்றத முற்றிலுமா தவிர்த்து விட்டு உங்களுடைய வீட்டிலேயே சுகாதாரமான இடத்துல சாப்பிட்றத மட்டுமே மேற்கொள்ளுங்க. அப்பொழுதுதான் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் துறையில அலைச்சல் காரணமாக சரியான நேரத்துல தூக்கம் வராது. ஆனா சரியான நேரத்துல தூங்குறது தான் ஆரோக்கியத்துக்கு மிக மிக நல்லது.
வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு தாமதமாக அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாம். இப்பொழுது கிடைக்கல அப்படின்னா கூட ஜூன் மாதத்திற்கு பிறகு, மே 31க்கு பிறகு ஜூன் மாதத்திலிருந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தாராளமா நீங்க போகலாம். உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால இதுவரைக்கும் நீங்க செஞ்ச பிரார்த்தனைகளுக்கு இனிமேல் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். குலதெய்வ ஆசையும் முழுமையா கிடைக்கும். குலதெய்வ கோவில்களுக்கு நீங்க சென்று வருவீங்க. அதன் மூலமா நல்ல பலன்களை நீங்க அடைய போறீங்க. மேலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் இருந்துச்சு. சகோதரர்கள் வழியிலையும் பிரச்சனைகள், தாய் தந்தை மூலமாகவும் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு. இந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜூன் மாதம் முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா அதற்கான ஒரு அறிகுறிகள் இப்பொழுது தெரியும். மேலும் நீங்க நன்மைகளை அதிகமா பெறணும் அப்படின்னா, அதாவது பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது, குரு நிச்சயமா உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். 6, 12ஆம் இடத்துலயும் ராகு கேது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாது. ஆனா ஜென்ம சனி உங்களுக்கு இருக்கு. ஆகவே உடல் வலிகள் குறைவதற்காக, மனக்குழப்பம் குறைவதற்காக, தேவையற்ற பளு, வேலை பளு குறைவதற்காக பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாங்க. மேலும் ஒரு 3 மாத காலங்களுக்கு முதல் சனிக்கிழமை அன்று, அதாவது தமிழ் மாதத்தில் முதல் சனிக்கிழமை அல்லது மூன்றாவது சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெய் தானமா கொடுத்து விட்டு வரலாம். இந்த பூஜைகளின் மூலமாக, இந்த பிரார்த்தனைகளின் மூலமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு 48 நாட்களில் அதிசாரமாக குரு பகவான் இருக்கும் பொழுது நல்ல நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீங்க அப்படின்றது உறுதி. பொதுவா குரு பகவான் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்போ இந்த மாதா பிதாவுக்கு அடுத்தபடியாக குருதான் நமக்கு உச்ச துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பயிற்சியிலும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுக்கிறாரு. ஆனா பிரார்த்தனைகள் நிச்சயமாக நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா பாருங்க. மேலும் குரு பகவானுக்கு 4 முக்கியமான ஸ்தலங்கள் இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூரப்பன் கோவில், கிருஷ்ண பகவானின் கோவில். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா படிப்பிற்காக நல்லா படிக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய கோவில் ஆலங்குடியில இருக்கக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது திருமணத்திற்காக நீங்க செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில் எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சாவூருக்கு அருகிலேயே திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு.
அங்க வந்து திருமணத்திற்கான ஏற்பாட்டை தரக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது தொழில் துறையில வெற்றி பெறணும் அப்படின்னா, தொழில் துறையில எத்தனையோ கோர்ட்டு கேஸ் விஷயம் இருக்கு, அதுல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். அப்போ இந்த 4 கோவில்கள் உங்களுக்கு குரு பகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாகவே இருக்கு. மேலும் குரு பகவானின் அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமா இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலே போதும், தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அடுத்தது குருவாக போற்றப்படுறது யாருன்னா ஆசிரியர். உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லி கொடுத்த ஆசிரியர், அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆசிரியர், யாராவது ஒருத்தருக்கு வஸ்திர தானம் நீங்க செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம அடிச்சு சொல்லலாங்க. இந்த பரிகாரங்களின் மூலமாக குருவினுடைய அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். பொதுவா தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் பெறணும் அப்படின்னா குருவை வணங்கணும், போற்றணும். அதன் மூலமா எல்லா நன்மைகளையும் உங்களால பெற முடியும். இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.